Stalin என்ற பேருக்கு MAN OF STEEL என பொருள். உறுதியோடு சொல்றேன், எஃகு போன்ற உறுதியோட என்னோட இலக்குகள்ல வெற்றி பெறுவேன்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஓசூர்ல சுமார் ரெண்டாயிரம் ஏக்கர்ல உலகத்தரம் வாய்ந்த அதி நவீன கட்டமைப்பு வசதிகளோட ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் ஏற்கனவே நான் அறிவிச்சிருந்தேன். இந்த புதிய விமான நிலையத்தை அமைக்க ஓசூர் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பொருத்தமான நிலப்பகுதி அடையாளம் காணப்பட்டு அதை கையகப்படுத்துகிற நடவடிக்கைகளை கிட்கோ நிறுவனம் மேற்கொண்டு வருது. இந்த பன்னாட்டு விமான நிலையம் மற்றொரு புதிய வளர்ச்சி பாதையில ஓசூரை பயணிக்க வைக்கும். இப்ப நான் பட்டியலிட்ட பதினொன்று மட்டும் இல்ல, இன்னும் பல தொழில்துறை சார்ந்து மட்டுமே கிருஷ்ணகிரிக்காக, அதுவும் ஓசூருக்காக செஞ்சுக்கிட்டு வரோம். அதனால்தான் மற்ற மாநிலங்களை சேலஞ்ச் பண்ற நகரமா ஓசூர் இன்றைக்கு டெவலப் ஆகியிருக்கு. சாதிக்க துடிக்கிற இளைஞர்களுக்கும் தன்னம்பிக்கையோட முன்னேறக்கூடிய மகளிருக்கும் ஒரு வலுவான மேடையை வழங்கி வரோம். தொழிற்சாலைகள் ஓசூரை நோக்கி சார சாரையா வராங்க. இன்று இ ஸ்கூட்டர் உற்பத்தியின் தலைநகரமாகவும் ஓசூர் தான் இருக்கு. இது தொடர்ச்சியாக இந்த மாநாடு ஓசூரின் அடுத்த கட்ட உயர்வுக்கான கதவுகளை திறக்கும். நான் அதை தொடர்ந்து கண்காணிப்பேன். ஸ்டாலின் என்ற பேருக்கு MAN OF STEEL என பொருள். உறுதியோடு சொல்றேன், எஃகு போன்ற உறுதியோட என்னோட இலக்குகள்ல வெற்றி பெறுவேன். எங்க அரசு மேல நீ நம்பிக்கை வச்சு இன்வெஸ்ட் பண்ண வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை நிச்சயமாக நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம், வழங்குவோம். தமிழ்நாட்டோட இணைஞ்சு டிராவல் பண்ணா கண்டிப்பா சக்சஸ் தான். அதனால எப்பவும் உங்க முதலீடுகளை நம்ம தமிழ்நாட்டிலே மேற்கொள்ளுங்க. கடந்த மாநாட்டிலையும் நான் சொன்னேன், தமிழ்நாடு ரைசிங் மட்டுமல்ல, Tamil Nadu will keep on rising சொன்னேன். நாளைய தமிழ்நாடு வளர்ச்சிக்கு நல்லுதாரணமா உலகத்துக்கு தன்னை வெளிப்படுத்தி இருக்கும் இந்த சிறப்பான மேடையிலிருந்து ஒரு அறிவிப்பை செய்ய நான் நினைக்கிறேன். எம்எஸ்எம்இ துறை சார்பில் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் அக்டோபர் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் கோயம்புத்தூர்ல ஒரு உலக புத்தொழில் மாநாட்டை நடத்த இருக்கு. இந்த மாநாடு உலகம் முழுவதிலும் இருந்து தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள், இன்குபேட்டர்கள், புத்தொழில் முனைவோர் ஆகியோரை ஒருங்கிணைக்கிற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வா அது அமையும். ஸ்டார்ட் அப் செக்டர்ல தமிழ்நாட்டோட வளர்ச்சியை அந்த மாநாடு உலகுக்கு பறைசாற்றும். அந்த நிகழ்ச்சிக்கு உங்களை எல்லாம் நான் வரவேற்க காத்திருக்கிறேன். தமிழ்நாட்டின் முன்னேற்றம் நிச்சயம். தமிழ்நாடு முன்னேற உங்க பங்களிப்பு என்னாலும் அவசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.